கௌசல்யாவிடம் வேலையை காட்டிய இயக்குனர் பொதுவெளியில் பகிரங்கமாக அம்பலப்படுத்திய அந்த சம்பவம். தொண்ணூறுகளில் அதிக ரசிகர்களை கொண்ட நடிகைகளின் பட்டியலில் இருந்தவர் நடிகை kowsalya. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் இருந்துதான் தனது திரை வாழ்க்கையையே ஆரம்பித்தார். அதிலும் ஏப்ரல் பத்தொன்பது என்ற மலையாள திரைப்படத்தின் மூலம் நந்தினியாக அறிமுகமான kowsalya மலையாள திரையுலகில் நந்தினியாகவே பலரால் அறியப்படுகிறார். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு காலமெல்லாம் காதல் வாழ்க என்ற படத்தில் கௌசல்யாவாக அறிமுகமான நடிகை kowsalya தமிழ் சினிமாவில் கௌசல்யாவாகவே அறியப்பட்டு வருகிறார். ஆக மொத்தம் மலையாளத்தில் இவருக்கு ஒரு பெயர், தமிழில் ஒரு பெயர். ஆனால் இவரின் இயற்பெயரானது கவிதா என்றும் கூறப்படுகிறது. பெங்களூரில் பிறந்து வளர்ந்த kowsalya cinema மீது இருந்த நாட்டத்தால் நடிகையாக மாறி தமிழ் திரையுலகில் காலமெல்லாம் காதல் வாழ்க என்ற திரைப்படத்தின் மூலம் பிரபலமடைந்து தனது அடுத்த படத்திலே விஜயுடன் நேருக்கு நேர் என்ற திரைப்படத்தில் நடிக்கும் வாய்ப்பை பெற்றார் kowsalya. அதோடு பிரியமுடன், சொல்லாமலே, பூவேலி, வானத்தை போல மற்றும் குட்டே என குறுகிய காலத்திற்குள்ளேயே மலையாள மற்றும் தமிழ் சினிமாவில் அதிக படங்களில் நடித்து நல்ல வரவேற்பை கண்டார். அதிலும் குறிப்பாக இவருக்கும் பிரபுதேவாவிற்கும் இடையேயான ஜோடி என்பது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை கண்டறிந்தது. ஆனால் சில குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு cinema உலகை விட்டு வெளியேறிய kowsalya பிறகு விஜயுடன் ஜோடி போட்டிருந்த நிலை மாறி விஜய்க்கு அண்ணியாகவும் திருமலை படத்தில் நடித்திருந்தார். அதோடு சந்தோஷ் சுப்பிரமணியம் திரைப்படத்தில் ஜெயம் ரவியின் அக்காவாகவும் நடித்து குணச்சித்திர வேடங்களில் வலம் வர ஆரம்பித்தார். அதற்கு பிறகும் சில வருடங்கள் சினிமாவை விட்டு விலகியிருந்தார். அதோடு அவரது உடல்நிலை காரணமாக பல மாத்திரைகள் எடுத்துக்கொண்டதால் கௌசல்யாவின் உடல் எடையானது அதிகரித்தது. இதனால் அந்த சமயம் அவரை பார்த்த அனைவருமே இது கௌசல்யாதானா என்று ஆச்சரியமடைந்தனர். இருப்பினும் பிறகு தனது உடல் எடையை குறைத்து கொண்டு ஸ்டைலிஷ் பெண்ணாக தற்போது பல திரைப்படங்களில் குணச்சித்திர நடிகையாக நடித்து வருகிறார். மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட ஒரு தனியார் YouTube சேனல் ஒன்றிற்கு பேட்டி கொடுத்த kowsalya தான் ஏன் இதுவரை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்பதையும் கூறியிருந்தார். அதாவது, இத்தனை காலமாக நான் என் பெற்றோருடனே ஒன்றி வாழ்ந்துவிட்டேன். அவர்களை விட்டு பிரிய எனக்கு மனம் இல்லை. அதோடு என் மனம் கவர்ந்தவரை இதுவரை நான் பார்க்கவில்லை. அதனால் திருமணம் செய்யாமல் இருக்கிறேன். மற்றபடி வேறு எந்த காரணமும் கிடையாது என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் தனக்கு நடந்த ஒரு மன வருத்தத்திற்குரிய செயலை மற்றொரு பேட்டியில் கூறியிருக்கிறார் kowsalya. இது தற்போது cinema வட்டாரத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அதாவது, இயக்குனர் தங்கர் பச்சான் படத்தில் நான் நடித்த பொழுது அவர் கூறியதை என்னால் சரியாக செய்ய முடியவில்லை. அதனால் அவர் குரங்கு போன்ற முகத்தை வைத்துக் கொண்டு ஏன் நடிக்க வருகிறாய் என்று என்னை திட்டினார். அவரின் அந்த வார்த்தை மற்றும் கோபம் என்னை மிகவும் கஷ்டப்படுத்தியது. இருப்பினும் நான் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இயக்குனர் திட்டும் பொழுதுதான் நமக்கு பயம் வரும். அந்த பயம் வந்தால் நாம் நம்முடைய பணியை சிறப்பாக செய்ய முடியும் என்று இயக்குனர் தன் முகத்தை ஒரு விலங்கோடு ஒப்பிட்டு பேசியதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அதன் மூலம் தன் திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு kowsalya cinema உலகில் வலம் வந்துள்ளார். இது cinema வட்டாரத்தில் பேசு பொருளாக மாறியுள்ளது.